Skin fasting என்பது சருமத்திற்கு ஓய்வு கொடுப்பது ஆகும். சில நாட்கள் அல்லது சில காலங்கள் வரை கிளென்சர்கள், டோனர்கள், சீரம்கள் இவற்றை குறைப்பது அல்லது பயன்படுத்தாமல் இருப்பதாகும். நாம் அடிக்கடி சருமத்தில் ஏதாவது போடும் போது சருமத்திற்கு அது தடையாக இருக்கும். Skin fasting மூலம் சருமத்தை இயற்கையாக வலுவூட்ட முடியும். சென்ஸ்டிவ் சருமம் உள்ளவர்கள், rosacea போன்ற நிலைமை உள்ளவர்கள் நிறைய அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தக் கூடாது. எனவே அவர்களுக்கு இந்த Skin Fasting தோல் எரிச்சல் மற்றும் உணர்திறனை குறைக்கிறது. சருமத்தில் அதிகப்படியான லேயர் கிரீம்களை பயன்படுத்தும் போது சரும துளைகள் சுவாசிக்க கஷ்டப்படும். இதனால் புடைப்புகள், சரும பிரச்சனைகள், சிக்கல்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. சில அழகு சாதன பொருட்களில் ரெட்டினால் மற்றும் எக்ஸ்போலியன்ட் பொருட்கள் போன்றவை கடுமையாக இருக்கும். இது சரும பாதிப்பை உண்டாக்கும். இவற்றை தவிர்த்து தோல் குணமடைய நேரம் கொடுக்கலாம். Skin fasting இருக்கும் போது சில குறைபாடுகள் ஏற்படலாம். மாய்ஸ்சரைசர் மற்றும் சீரம்களில் இருந்து நீங்கள் விடுமுறை அளிக்கும் போது சருமத்திற்கு போதிய ஈரப்பதம் இல்லாமல் வறட்சி அடையலாம். Skin fasting எடுக்கும் போது உடனடியாக தீர்வு கிடைக்காது. நீங்கள் ஒரு நல்ல தீர்வை காண சிறிது நாட்கள் எடுத்துக் கொள்ளும். எனவே உடனடி தீர்வு வேண்டும் என நினைப்பவர்களுக்கு இது சாத்தியம் கிடையாது. ஹைப்பர் பிக்மெண்டேஷன், முகப்பருக்கள், வயதான சருமம் உள்ளவர்களுக்கு கூடுதல் சிகிச்சை தேவைப்படலாம். அவர்களுக்கு Skin Fasting பெரிதாக பலனளிக்காது. Skin Fasting க்கு பிறகு உங்கள் சரும பராமரிப்பு பொருட்களை மீண்டும் பயன்படுத்தும் போது எதிர்வினையாற்றுதல் ஏற்படலாம். சில தயாரிப்புகளுக்கு உங்கள் தோல் எதிர்மறையாக செயல்படக்கூடும். சில தோல் பராமரிப்பு பொருட்களின் பயன்பாட்டை உடனடியாக நிறுத்துவது உங்களுக்கு சரும எரிச்சலை உண்டாக்கக்கூடும்.